Let's welcome our most favourite heroine Simran ma'am.
Thank you, thank you, thank you.
வணக்கம் Ma'am.
Hi ma'am.
எப்படி மேம் எப்படி மேம் அந்த இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதும் அந்த மாதிரி வந்து அது வெறும் கவிதை நினைச்சிட்டு இருந்தோம் மேம். அது ஒரு காவியமோ அழகு ஓவியமோ எங்க முன்னாடி உட்காந்துருக்கீங்க மேம். பாக்குறதுக்கே செமையா இருக்கு மேம்.
So
நான் தான் thanks சொல்லணும் ஜெயா டிவிக்கும் உங்களுக்கும் அண்ட் நர்மதா, கார்த்திக், என்னோட ஃபேவரட் டைமண்ட் பாபு சாருக்கும். So this is happening today is because of all of you.
super ma'am.
Super ma'am. எனக்கு வந்து என்னன்னா மேம், Simran மேம் நம்ம வந்து சினிமால பார்த்து இமேஜினேஷன்லலாம் மேம் அப்படி இப்படி ஏய் ஒரு சாமி சிலை மாதிரி இன்னைக்கு வந்து எங்க முன்னாடி உட்காந்துருக்கீங்க மேம். என்ன ஸ்பெஷல் மேம் எங்களுக்காக, ஜெயா டிவிக்காக மேம்?
அது வந்து அரண்மனை ஃபோருக்கு அப்புறமா அப்படி ஆயிட்டாங்க.
ஆ
அப்படியா மேம்?
இல்ல இல்ல அது அந்த மாதிரி எதுவும் இல்லை. நான் வந்து இப்போ I just thought that சாரியா போட்டு வந்து புட்டு எல்லாமே அழகா இருக்கும்.
ஆ, செம்மையா இருக்கீங்க மேம்.
இப்போ நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வேற நம்ம இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கோம். இப்போ அந்தாகன் ரிலீஸ் வந்து அது அந்த ஃபீல்ல இருக்கேன். ஸோ ஜஸ்ட் கடவுளுக்கு வந்து நான் வந்து ரொம்ப thanks சொல்லணும். ஸோ அந்த மூட்ல இருக்கேன் இப்போ. ஸோ இப்போ இந்த இன்டர்வியூக்கு வரும்போது கூட I think நம்ம ஆடி மாசத்துக்கு அது இது குத்து அழகு குத்தி அது அஹ், இது பண்ணுவாங்கல்ல,
அழகு குத்தி.
ம்
ஆஹ் நடந்து போவாங்க விதவுட் ஸ்லிப்பர்ஸ் அண்ட் ஆல்சோ அதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன்.
ம்
ஸோ அந்த ஃபீல்ல இருக்கேன்.
பட் நீங்க என்னதான் இப்படி சொன்னாலும் லைக் அந்தகன் ஓகே, உங்களோட லுக்லாம் பார்த்துட்டோம், படம் செம்ம, நீங்க செம்மையா பண்ணிட்டீங்க ஆஸ் யூஸ்வல். பட் இந்த சாரி லுக்ல எங்களுக்கு அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி துள்ளாத மனமும் துள்ளும்க்கு கூட்டு போயிட்டீங்க.
ருக்கு மேம் மாதிரியே இருக்கீங்களே மேம்.
என் அன்பே அப்படின்னு அந்த டாப் ஆங்கிள் ஷாட்ல எங்களுக்கு ஞாபகம் வருது. ஸோ லைக் அந்த அதை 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 ரீகனெக்ட் பண்ணணுன்றதுக்காக.
ஆமா, வா, என்ன பாட்டெல்லாம் அது, சூப்பர்.
எஸ்.
ம்
நாங்க வந்து அந்தகன் படத்துக்கு பிறகு மேம் பார்க்க போறோம். ஒரு வேளை வந்து டெரரா இருப்பாங்களோ, டெரரா பேசுவாங்களோ அப்படின்லாம் ஒரு இமேஜினேஷன் படத்தோட ரிஃப்ளெக்ஷன்ல வந்தோம். பட் இவ்வளோ சாஃப்டா இருக்கீங்க. அந்த படம் பண்றதுக்கு எப்படி மேம் உங்களை மென்டலா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க? நம்ம கொஞ்சம் டெரரா இருக்கணும்.
அது ஒரு கதாபாத்திரம்.
ஓகே.
அதை வந்து நம்ம ப்ளே பண்ண கேரக்டர். ஒரு ஆர்டிஸ்ட்னா விதவிதமான கேரக்டர் பண்றதுக்கு வந்து அ- அது வந்து சேலஞ்சிங்காக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கணும், வேர்சடைலாக இருக்கணும். அப்புறம் தான் நம்ம ஆடியன்ஸும் என்டர்டெயினாக பண்ண முடியும். அண்டு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆக்சுவலாக நான் ஒரு ஏதோ ஒரு மீனிங்ஃபுல்லாக பண்ணியிருக்கேன், வர்த் ஃபைல். அண்ட் என்னோட ஆடியன்ஸ் வந்து எப்படி ரிசீவ் பண்ணிட்டு என்னோட ஃபேன்ஸ் எல்லாமே பாராட்டுறாங்க. ஸோ ரிவ்யூஸ் எல்லாமே ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. ஸோ நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இந்த மாதிரி இனிமே ஆஹ், நான் எப்போவுமே I am not going to do any அந்த சின்ன ரோல் எல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருந்தாலும் ஸ்பெஷலாக இருந்தாலும் நான் I thought that I am not going to be doing that. So ஏன்னா அந்தாகனுக்கு அப்புறம் I have come to know the worth of an artist and love from the audience.
Ma'am, ஆக்சுவலாக அந்த வந்து like it it is receiving a lot of positive response. Like இப்போ கூட வந்து ஐஎம்டிபியில் வந்து ஹையஸ்ட் ரேட்டிங்காக அந்த படம் வந்து இப்போ ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. பாசிட்டிவ் ரிவ்யூஸும் இருக்கு. எங்களுக்கு என்னன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு you are reuniting with Prashanth sir, but this time வந்து ஜோடியா இல்லை, வேற ஒரு லைக் ஃபேஸ் ஆஃபா ஒரு மாதிரி like face to face அப்படி இருக்கீங்க.
Face to face.
பட் உங்களுக்கு அந்த ஸ்பாட்ல போறப்ப அந்த கனெக்ஷன் இருந்துச்சா? லைக் எல்லாரும் ஃபேன்ஸ் எதிர்பார்ப்பாங்க, பட் இங்க ஒரு ஆப்போசிட்டான ஒரு விஷயம் பண்றோம். பட் அங்க நீங்க ஏதாவது பேசிக்கிட்டீங்களா, லைக் இந்த படம் நம்ம இப்படிதான் நம்ம தயாராகிப்போம் அப்படின்ற மாதிரி?
ஆல்ரெடி இந்த படம் வந்த ஹிந்தில வந்திருக்கு. ஸோ அதை நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். டூ தௌசண்ட் எயிட்டீன் செவன்டீன் எயிட்டீனில் வந்திருக்கு. அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க அந்த படத்துக்கு, ஆர்டிஸ்ட் அண்ட் டைரக்டர். ஸோ எனக்கு அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நான் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரசாந்தோட நான் கொடுத்தது எல்லா படமுமே ஹிட்டு. இது வந்து ஆறாவது படம். ஸோ அண்ட் கேரக்டரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர், ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர், தியாகராஜன் சாரோட டைரெக்ஷனுக்குள்ள. ஸோ அது நம்ம ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி அந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட் போகும்போது அந்த எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, ஈவன் பிரசாந்த்க்கும் அந்த எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. திரும்பி சரி ஒர்க் பண்ணுறோம். அண்ட் you know already நம்ம வந்து எப்போவுமே டயலாக் டயலாக் இருக்கட்டும், டான்ஸ் ஸ்டெப் இருக்கட்டும், இல்லை ஃபைட்ஸாக இருக்கட்டும், ஆர்கியூமெண்ட் மாதிரி ஒரு சீனாக இருக்கட்டும், ஒன் ஷாட் சீனாக இருக்கட்டும், we always rehearse. ஒருத்தர் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணி, அண்ட் அஃப்கோர்ஸ் அது we we should have that rapport with our colleagues இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரேப்போ அந்த காலத்துல இருந்து இருக்கு. ஸோ இங்கே கூட அதை வந்து அப்படியே கண்டினியூ கண்டினியூ ஆச்சு. அந்த கேப் நம்ம ஒர்க் பண்ணல, அந்த அந்த எத்தனை வருஷம் நாங்கள் ரெண்டு பேருமே we have not work anything, அந்த மாதிரி ஃபீல் ஆகல.
ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பிரசாந்த் சாருடைய அப்பா வந்து டைரக்ட் பண்றாரு, பையன் நடிக்கிறாரு, நீங்க உள்ள போய் நடிக்கிறீங்க அப்படின்றப்போ வந்து இது மாதிரி தான் பண்ணணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிட்டாங்களா? ஏன்னா நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் அவர் ரொம்ப பயங்கரமான ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்ட்டு.
ம்
இல்ல உங்க ஃப்ரீ ஸ்டைல்மா, நீங்க எப்படி வேணா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா?
ஆமாம், ரொம்ப ஃப்ரீயாக விட்டாங்க ஆக்சுவலி.
ம்.
பட் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருந்தால் அவங்களுக்கு இப்படி வேணும், ஏன்னா அவங்க டைரக்டர்.
ம்.
ஸோ வந்து கிட்ட வந்து மெதுவாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் Simran, சரி ஓகே நான் பண்ணுறேன். ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அவங்க ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, is a director and a producer too. So கண்டிப்பாக சார் நான் பண்ணுறேன். அண்டு நீங்கள் படம் பார்க்கும்போது அப்படியே சட்டலாக எடுத்து போனாங்க, ஃபுல் ஸ்க்ரீன் பிளேவாக. நான் வில்லியாவை தெரியாது உங்களுக்கு, வில்லி தான், ஆனால் வில்லி தெரியாது, அந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு விஷயம் நடக்கும், அவங்க பியானோ பியானோ வாசிக்கும் போது அசால்ட்டா வந்து அப்படியே எல்லாமே க்ளீன் பண்றாங்க, அங்கே போறாங்க இங்கே போறாங்க அந்த சீன்ல.
ம்
அப்புறம் கட்டு உட்காந்துட்டு அழுதுறாங்க, அதுக்கு ஒரு ஷாட் போட்டாங்க. So there are lot of ups and downs இந்த கேரக்டர் சிம்மிக்கு அந்த அகன்ல இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட டைரக்டர்னா is very experienced.
உங்களுடைய ஃபேன்ஸுக்கு வந்து நிறைய ரீகனெக்ட் பண்ற மாதிரி பண்ண போறோம். பட் அவங்கள நைன்டிஸ் கிட்ல சிம்ரனுடைய ஹார்ட்கோர் ஃபேனா ரெப்ரசென்ட் பண்ணி நான் இங்க உங்களுக்காக வந்து ஒரு விஷயம் ஸ்பாட்ல எழுதிட்டு வந்திருக்கேன். I want to dedicate that to you.
ஆமா ma'am.
இந்த ப்ராப்பர்ட்டி உங்க வீட்ல இருந்து தான் எடுத்துக்கிட்டோம்.
ஐயோ,
எஸ் எஸ் அதான் உங்க வீட்ல இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டியும் சூப்பரா இருந்துச்சு, அதனால செட் ஒர்க்கா நாங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
கொஞ்சம் கடன் வாங்கிக்கிட்டோம்னா தப்பா எடுத்துக்காதீங்க.
Yes, to start with ma'am, நூறு கோடி பெண்கள் உண்டு, முன்போல் யாரும் இல்லையே. தமிழ் சினிமாவுல உங்களோட பிளேஸை ரீப்ளேஸ் பண்ண இன்னும் யாரும் வரலையே.
ஓ சோ கியூட்.
அவள் வருவாளான்னு இருந்தீங்களே பல ஃபேன்ஸோட கனவுல, சிரிச்சே கவுத்தீங்களே ஃபேன்ஸ உங்க கன்னத்து குழியில. இவங்க ஆடுவாங்க பாருங்க ஒரு டான்ஸ், பல ஹீரோஸ் இவங்க கூட பேர் பண்ணி ஆட கேட்பாங்க சான்ஸ். என்ன முறைகிறீங்க?
என்ன
பிரசாந்தோட பிரசாந்தோட ரீயூனைட் ஆனீங்களே அந்தகன் படத்துல அந்த ஜோடியா, அடுத்த ஜெனரேஷன்ல பிறந்து தொலைச்சிட்டேன், ஆகாம விட்டுட்டேனே நான் உங்க ஜோடியா.
மேம், இது மூலமாக சொல்ல வருவது என்ன விஷயம்னா,
சூப்பர்.
Okay
ஆமா, அது புரிஞ்சிச்சு எனக்கு. லாஸ்ட் லைன் பயங்கரமா அடிச்சுட்டாங்க.
okay ma'am, last two lines ma'am, cut punch. இவ இவங்களை பார்த்தாலே துள்ளாத மனமும் துள்ளும், நைன்டிஸ் கிட்ஸ் இருக்கும் வரை உங்க பேர் என்னைக்குமே வெல்லும், பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சே அந்த கன்னு, என்றென்றும் நைன்டிஸ் கிட்ஸோட குயின் Simran.
ம் ம் ம்
ஆஹா
ஓ my God,
ma'am, எனக்கு வந்து உள்மனசுக்குள்ள இருந்து ரொம்ப நேரமா பிராண்டிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த நான் கேட்கணும் மேம். எப்படி மேம் இவ்ளோ கியூட்டா அழகா செம்மையா இருக்கீங்களே, எப்படி மெயின்டைன் பண்றீங்க? டிப்ஸ் கொஞ்சோண்டு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கெல்லாம் வச்சுப்போம் மேம், ப்ளீஸ்.
நான் ஒண்ணுமே பண்ணல எப்படி இருக்கிறதுக்கு.
மேம் இதான் மேம் எல்லாரும் சொல்றீங்க,
ஆக்சுவலி இல்ல, நான் சேம் ஆன்சர் நான் சொல்லிட்டே இருப்பேன். எக்ஸசைஸ் பண்ணுவேன், யோகா பண்ணுவேன், டைம்ல சாப்பிடுறேன், இதுதான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லா இடத்துலயும்.
மூணுமே இல்லை
இது மூணு.
பட் பட் இதை வந்து இது வந்து டெய்லி லைஃப் தான்.
மேம் இங்க.
நான் நர்மதா, இது this is daily life. Actually you should do these things every day. Eat on time, exercise or yoga, ஏதாச்சும் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணால் நம்மளுக்கு தான் நம்ம கிஃப்ட் கொடுக்க போகிறோம். We are going to be fit இல்லையா? ஸோ அது தவிர I think being happy and handling and being busy. School போகணும், கிட்ஸ்க்கு டியூஷன் இருக்கு, இப்போ சாப்பாடு ரெடி பண்ணோம், என்ன பண்ணோம் சாப்பாடுக்கு அதை சொல்லணும், நெக்ஸ்ட் வந்து ஷூட் இருக்கு, நெக்ஸ்ட் வந்து இன்டர்வியூ இருக்கு, நெக்ஸ்ட் வந்து ஸ்டோரி சிட்டிங் இருக்கு, நெக்ஸ்ட் வந்து ஹஸ்பண்ட்க்கு எனக்கு டைமே இல்லை என் ஹஸ்பண்ட்க்கு. I am like இல்லை, அதான் ஜோக்கிங் தான்.
மேம் ஓ அப்ப நிறைய டைம் இருக்கு.
நான் எதுக்கு பண்றேன் இதெல்லாம், எதுக்கு யாருக்காக பண்றேன் நான் இதெல்லாம்?
ஆமா ஆமா, அவருக்காக Yes
அப்புறம் so
கண்டிப்பா. ஏன்னா உங்க ஃபேமிலியும் உங்கள வந்து பயங்கரமா தாங்குறாங்க அப்படின்றத நாங்க இப்ப வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம் மேம்.
ஆ
நீங்க எந்த அளவுக்கு வந்து அவங்கள லவ் பண்றீங்க அப்படின்றது ஒரு ஃபியூ வேர்ட்ஸ்ல எங்களுக்காக சொல்ல முடியுமா? கண்டிப்பா இதெல்லாம் சொன்னீங்க. இருந்தாலும் வந்து அவங்களும் சர்ப்ரைஸ் ஆகணும் இல்லையா?
ரொம்ப பர்சனலான கொஷின் கேட்குறீங்க. I think every woman loves their family.
yes.
Family happy இல்லைன்னா ஒர்க் எப்படி நம்ம பண்ணுவோம்? ஸோ அந்த பேலன்சிங் ஆக்ட் கண்டிப்பாக இருக்கணும், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் கப்புள்ஸ்குள்ள. அண்டு ஆமாம், அதுதான் அதுதான் பார்த்து கிட்ஸ் வந்து அதுதான் பார்த்து வந்து they will have the values of life and family.
ஸ்க்ரீன்ல நிறைய ரொமான்ஸ் பண்ணிருக்கீங்க, நிறைய லைக் வந்து ஒரு கல்ட் சாங்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க.
ஆ
ஏன்னா இப்ப கூட நாங்க உண்மையாவே நிஜமா நாங்க வந்து ஒரு வேன்ல வரப்போ ஃபுல் உங்களுடைய Simran ஹிட் சாங்ஸ் ஸ்பாட்டிஃபைல போட்டு அப்படிதான் வந்தோம், ஃபுல் சாங்ஸ் கேட்டுட்டு வந்தோம்.
கேட்டுட்டே வந்தோம்.
ஸோ அப்போ நிறைய கல்ட் சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொமான்ஸ் சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க. உங்க ரியல் லைஃபோட அதை நீங்க கனெக்ட் பண்ணிக்கணும்னா ஒரு சாங் நீங்க சொல்லலாம், உங்களோட song, what song it it would be?
N
என்னவோ என்னவோ
Yes,
ஆ ஃபியூ லைன்ஸ் பாடு.
என் வசம் நானில்.
என் வசம் நான் இல்லை.
Wow,
அதுக்கப்புறம்
ஐயோ super.
yes, super ma'am, super ma'am. Wow, like வந்து இது மோஸ்ட் மெமரபிள் இன்டர்வியூ ஃபார் எவரா இருக்கும் நினைக்கிறேன் எங்களுக்கு, எனக்கு பர்சனலி கண்டிப்பா.
எனக்கு கூட ஆக்சுவலி எனக்கு கூட மெமரபிளா இருக்கும்.
ஏன்னா ஏன்னா
நீங்க பாடி காட்டியிருக்கீங்களா மேம்? என்னைக்காவது வந்து உங்க ஹஸ்பண்ட் கிட்ட?
நிறைய சாங்ஸ் வந்து நாங்க போட்டு வந்து will will entertain our self like anything.
ம்
என்னோட சாங்ஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கோம், நல்லா இருக்கும், எவர் கிரீன் சாங்ஸ்.
ஓகே.
ஸோ
ம்.
ஆமா மேம்.
ஆ மேம், உங்களுடைய மூவிஸ் எல்லாமே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, லவ் அப்படின்றது வந்து கொஞ்சமா அப்படி லைட்டா தூவாம அள்ளி தெளிச்சுற அளவுக்கு அவ்ளோ சூப்பரா இருக்கும் லவ் சீன்ஸ்லாம். அந்த லவ் சீன்ஸ்லாம் பார்த்துட்டு உங்க பசங்க உங்ககிட்ட வந்து, மம்மி நான் லவ் பண்றேன், என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க?
அது சீன்ஸ், அது ஃபேண்டசி, அது மூவி,
சீன்ஸ்.
இது ஃபேமிலி பிச்சு பிச்சு.
real life. Ah first studies, then work, then love love later.
ம்.
எனக்கு வந்து அப்படியே என்ன என்ன பிரியமானவர்கள்ல இருந்து டக்குன்னு கட் பண்ணி கோயில்பட்டி வீரலட்சுமியா ஒரு கொஸ்டின்ல மாத்திட்டியேமா. எனக்கு
Correct
Super mummy.
என்னன்னா
தானே? உங்க அம்மா தானே இப்படி இப்படி தானே இருப்பாங்க.
Correct. Correct தான். பயங்கர ஸ்ட்ரிக்ட்.
பட் பட் மேம் இப்போ நீங்க நீங்க ஃபார்ச்சுனேட்லி சொன்னீங்க என்னவோ சாங்.
ம்
ஸோ லைக் எல்லா எல்லா நைன்டிஸ் கிட்ஸுக்கும் தெரியும், லைக் நீங்க நிறைய ஹீரோஸ் கூட பேர் பண்ணியிருப்பீங்க, ஒவ்வொரு கெமிஸ்ட்ரியும் ஓகே எல்லாருக்குமே மெமரபிள்.
ம்
பட் வந்து விஜய் சார் கூட நீங்க பண்ணது வந்து ஃபார் எவர், அது எல்லாருக்குமே வந்து ஓகே விஜய் Simran அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம் ஒரு டிகேடுக்கு, அந்த மாதிரி மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு அந்த ஒரு காம்போ நேம் அது.
ம் ஆமா.
ஸோ லைக் எங்கேருந்து உங்களுக்கு அது கனெக்ட் ஆச்சு மேம்? லைக் எங்களுக்கு நிறைய படங்கள் இருக்கு, நிறைய சாங்ஸ் இருக்கு, ஃபேவரட் சீன்ஸ் இருக்கு, பட் உங்களுக்கு என்னைக்கு அது கனெக்ட் ஆச்சு, okay this pair is creating magic அப்படின்னு?
ம் ம் அது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் படமே பண்ணும்போது ஒன்ஸ் மோர்
ம்.
ம் ம்
பண்ணும்போதே அது கனெக்ட் ஆச்சு. ஏன்னா ஒன்ஸ் மோர் பண்ணும்போது நேருக்கு நேர் சைமில்டேனியஸாக பேரலாக நம்ம பண்ணோம். நேருக்கு நேர்ல கௌசல்யா விஜய் அண்ட் Simran சூர்யா.
ஆ ம் ம்
இதுல வந்து ஒன்ஸ் மோர்ல வந்து and me and Vijay. So அப்போ போகும்போது ஷூட்டிங்க்கு போகும்போது he'll be there for both my shooting. அது பேரலாக நடந்துச்சு ஷூட்டிங். ஸோ அப்போவே அந்த connect I think it happened, like on the chemistry on the sets, working out on scenes and uh, on the dialogue delivery. So I think and அதுக்கப்புறம் I think ஆடியன்ஸ்க்கு இந்த பெயர் வந்து பிடிச்சிருச்சு. So we connected even better in Thulladha Manamum Thullum and what you call அது பிரியமானவளே, அப்புறம் ஆல்தோட்ட பூபதி சாங்கு, அண்ட் then Udaya கூட பண்ணோம். பட் உதயா சில போர்ஷன்ஸ் நான் மேரேஜ்க்கு அப்புறம் தான் ஷூட் பண்ணேன்.
ம் ம்
ஸோ அதை ரிலீஸ் ஆச்சு. And then I think after that I haven't worked with him. So I'm hoping that you know there there has to be casting with uh, Vijay and Simran. கண்டிப்பா வரணும், they should.
ஆமா மேம், இன்னும் ஒரு படம் தான் மேம் இருக்கு. அவர் சொல்லியிருக்காரு அடுத்த படத்தோட ஃபேர்வெல்ன்ட்டாரு.
Hmm.
நெக்ஸ்ட் படம் please.
Let's let's hope for the best. Yes, yes.
Yes ma'am, I
நாங்க
Let's hope for
pray for that ma'am.
எதிர்பார்க்கலாமா Ma'am?
the best. But என்னோட wishes always it will be there with him.
Okay ma'am, like அந்த பேர்ல லைக் நிறைய நான் சொன்ன மாதிரி லைக் ரொமான் ரொமான்டிக் போர்ஷன் நீங்க நல்லா பண்ணிடுவீங்க.
கண்டிப்பா.
எமோஷனலா கூட லைக் நீங்க அவர் திட்டுறதா இருக்கட்டும், அவர் உங்க மேல கோவப்படுற சீன், அதெல்லாம் எல்லாருக்குமே ஃபேவரட். பட் டான்ஸ் ஆழ்த்தோட்ட பூபதி டக்குன்னு கண் முன்னாடி வந்து நிற்கும்.
ஆமா. ஓ, சூப்பர்.
ரெண்டு பேரும் லைக் ஸ்கிரீன்ல இருந்தீங்கன்னா
அதை வந்து டூ அண்ட் ஹாஃப் டேஸ்ல நம்ம அந்த சாங் முடிச்சிட்டோம்.
ம் ம் ம்
ஓ!
ஷூட் பண்ணிட்டு அதில் காஸ்டியூம்ஸ்ல இருந்து டான்ஸ் ஸ்டெப்ஸ் அண்ட் அந்த செட், அந்த வைப், அந்த டான்ஸ் மாஸ்டர் நம்ம வேற Dinesh master, I think that was his first song, me and Vijay. So நல்லா இருந்துச்சு அதை ஷூட் பண்ணும்போது. அப்புறம் லெந்தியான பிஜிஎம்ஸ்ல ஆடி இருக்கோம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு.
ஆ சிங்கிள் டேக் ஸ்டெப் ஒன்று
ஆ ஆ ஆக்சுவலி அது லஞ்சுக்கு முன்னாடி முடிக்கணும் அந்த அந்த பிஜிஎம் போர்ஷன்.
போஸ்ட். ஓகே.
ஸோ அதை நம்ம already probably I think it was eleven eleven thirty twelve o'clock and one one தேர்ட்டிக்கு லஞ்சு. ஸோ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக அதை ரிஹர்ஸ் பண்ணி அப்படியே எடுத்துட்டோம். பட் அந்த பிஜிஎம் வந்து இத்தி வரைக்கும் இன்னி வரைக்கும் I think that is super hit.
ஆமாம் மேம்.
எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. இப்போ கிளாஸ் எல்லாம் எடுப்பாங்க இல்லையா, for dance class and you know சினிமாக்குள்ளே வர்றதுக்கு.
ஆமாம்.
ஸோ தில் அந்த பிட் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
ஸோ it's good. அது யோசிச்சு பார்த்தா.
மேம் இப்ப வந்து பிதாமகன் படத்துல வந்து உங்கள சூர்யா கடத்துனதுக்கு அப்புறமா, ஒரு டென்ஷனான ஒரு ஹீரோயினா உங்கள காட்டியிருப்பாங்க இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி தான் நீங்க வந்து ஷூட் டைம்ல என்னைக்காச்சும் வந்து ரியாக்ட் பண்ணி, என்ன ஏன்ப்பா இந்த படத்துக்கு இவ்ளோ வேல வாங்குறீங்க அப்படின்ற மாரி கோவப்பட்டுருக்கீங்களா மேம்? அந்த படத்துல வர கேரக்டர் மாதிரி.
இல்லை, கோவம் வரும். பட் அதுக்கு கரெக்டான ரீசன் இருந்தா, யாரா தப்பு பண்ணா ரொம்ப ஜாஸ்தி அதுக்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பா யாருக்கு இருந்தாலும் கோவம் தானே வரும். ஸோ பட் அந்த சீன் ரொம்ப அழகான சீன் இல்ல, அந்த காருக்குள்ள காமெடி எல்லாம்
ஆ. <laughs>
ஆமா.
பயங்கர பண்ணிருப்பாங்க.
பயங்கரமா இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த சாங் பா சான்ஸே இல்லை.
டான்ஸ் பா!
லாஸ்ட்ல அப்ப பின்னி எடுத்தாங்க அந்த சாங்.
மேம் அந்த
விக்ரமும் ஒய்யோ
ம்.
அந்த சாங் எஸ்.
பிருந்தா மாஸ்டர் திரும்பி அந்த காம்பினேஷன் அரண்மனை ஃபோர் பிருந்தா மாஸ்டர் தான்.
ஆ.
ஆமா.
He's she's so good, no, in uh, taking on the songs and steps and shot taking எல்லாம் பயங்கரமா இருக்கும்ல.
எஸ் மேம்.
ம்.
ஆக்சுவலா அது வந்து ஒரு பயங்கரமான ஹை கொடுத்துச்சு மேம் அந்த போர்ஷன். ஏன்னா அரண்மனை ஃபோர் அந்த டுவர்ட்ஸ் ஃபோர் ப்ரீ கிளைமேக்ஸ்ல அங்க ஒரு காமெடி சீன்ஸ் நடக்கும், திடீர்னு ஹாரர் வரும், கட் பண்ணா நீங்க உங்க என்ட்ரி வரப்ப எல்லாம் பயங்கர விசில்
ம் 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 ஆ
பயங்கர
அடிச்சாங்க மேம்.
சீரியஸ்லி.
சீரியஸ்லி
Ah, thank you.
அந்த சாங் சீரியஸா மறக்க முடியாது மேம். லைக் ஸோ நிறைய அந்த மாதிரி சீன்ஸ் நாங்க பிகின் சீன்ஸா கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். நீங்க தெரிஞ்சிருந்தாலும் அந்த காமெடி அந்த விஷயம் சொன்னீங்களா, பஞ்சதந்திரம், அதை உங்க பார்ட்னர் பிரிக்கவே முடியாது, இர்ரீப்ளேசபிளான கேரக்டர் அது actually.
Ah K S Ravikumar sir, அப்பா, is so good. ஆமா, நான் I think I have done four films with him, K S Ravikumar sir.
ம்
Last was Panchathanthiram.
ம்
இப்போ வந்து ஆக்ட் பண்ணியிருக்கோம் சேர்ந்த அந்தகன்ல.
ஆமா.
ஸோ பஞ்சதந்திரம்ல வந்து டைமிங் சென்ஸ் தான், காமெடி டைமிங் சென்ஸ். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வேற எல்லாரும், Jayaram sir, Kamal sir, oh my God, and Urvashi ma'am கூட இருந்தாங்க அதில்.
ம்.
Oh God, it was excellent. Ramya Krishnan, and it was nice, very nice experience though.
Okay.
ஆமா.
மேம், உங்களுடைய மூவிஸ்ல வந்து என்னால இந்த மூவி வந்து மறக்கவே முடியாது. இந்த ஒரு கேரக்டர் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரினா, எந்த மூவி கேரக்டர நீங்க சொல்வீங்க ma'am? Personal favourite.
Rukku.
Rukku. I expect ma'am.
Rukku
Nice nice choice ma'am, seriously.
<laughs>
Rukku வந்து is very close to my heart. And Indira, Kannathil Muthamittal
ம். ஆ.
அதுவும். அண்ட் மாலினி ஆல்சோ, வாரணமாயிரம், அப்புறம் பேட்டையில மங்களம்.
<laughs>
ஆ
ஆஹா.
ஆஹா!
wow, இங்க நான் ருக்கு ஃபேன் மாதிரி அவங்க மங்களம் fan ma'am.
கேமராமேன் பயங்கர ஃபேனா இருப்பாரு.
And Priya also, Vaali, that is also, I mean, nice.
ah.
So ரொம்ப ஐ மீன் ஐ அந்த காலத்துல வந்து கொடுப்பாங்க, ஒரு சங்கி ரோல் கொடுப்பாங்க, ஷோல்டர் டு ஷோல்டர் இருக்கும் ஹீரோவோட
ம்
ம்.
ஹீரோயினோட ரோல் ரெண்டுமே வந்து it will be பயங்கரமா நல்லா இருக்கும்.
ம்
ஸோ அந் ஸோ நான் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன், நடிச்சிருக்கேன்னா அது பாத் அது அது வந்து நல்லா இருக்கு யோசிச்சு பார்த்தா.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ நிறைய ரீ ரிலீசஸ் நடந்துட்டு இருந்துச்சு ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக்.
ம் ஆ ரியலி.
ம்.
அந்த வாலி சீன் வந்து இப்போ ரீ ரிலீஸ்ல இன்னும் சூப்பரா போச்சு. லைக் நீங்க வந்து உங்க ஸ்கிரீனை ஹோல்ட் பண்றீங்க, ஆமா, லைக் வந்து சிவா ஹஸ்பண்ட் அப்படின்னு ரியாக்ஷன்ல சொல்வீங்க, அதுக்கப்புறம் அண்ணன் அப்படின்னு சொல்றேன்.
அந்த மாத்ருபூதம் சீன்.
இந்த மாதிரி யாருமே இப்ப இருக்கிற ஹீரோயின்ஸ்க்கான ஸ்பேஸ் தந்து ஒரு படம் வந்ததா தெரியல, யாரும் அதை விட்னஸ் பண்ணல. அவங்க எல்லாம் பார்த்து பயங்கரமா ஒரு வாவ் ஃபேக்டர் ஆயிடுச்சு, என்னடா இப்படி ஒரு படம் இருந்துச்சா அப்படின்ற மாதிரி இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ் பார்த்தாங்க. லைக் அந்த படம், அந்த scene, working with S J Suryah sir and Ajith sir, like நீங்க அந்த சீன் ப்ராசஸ் பத்தி மட்டும் சொல்லுங்க.
ம் இது வந்து எஸ்ஜே சூர்யாவோட ஃபர்ஸ்ட் படம் ஆஸ் அ டைரக்டர்.
ம்
அண்ட் அப்போ அவங்க வந்து he was very young, too young, like it's first director and Nick Arts ப்ரொடக்ஷனுக்குள்ள and mister Ajith ஆக்டிங் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அதுவும் டியூவல் ரோல். அப்புறம் கேமராமேன் வந்து ஜீவா சார்.
ம்
வா, அவர் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு இருப்பாங்க settle. And S J Suryah so hard working, ரொம்ப கிளியர், தெளிவாக இருக்கும் இருக்கும் எல்லா சீன்ஸ் அப்படியே டயலாக் கூட ஓடிட்டே இருக்கும். அவர் ஆக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணி காமிப்பாங்க, இந்த மாதிரி சீன் பண்ணும்.
ம் ம் ம்
இது எல்லாமே இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்தது எஸ் ஜே சூர்யா தான்.
okay.
Okay.
He is a fabulous actor. எனக்கு மட்டும் இல்லை, I think even to Ajith, you know he used to guide both of us being a young star. அப்போ அஜித் வந்து he he I think they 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 developed a very good rapport, both of them, Suriya and Ajith. So அப்படிதான் அன்னைக்கு காலையில் அங்கே போயிட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு briefing, reading and Jeeva is very fast. அவங்க லைட்டிங் எல்லாமே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். ஒரு ஒரு ஷாட் டீட்டெயில்டாக வந்து இருக்கணும், இந்த மாதிரி கலரில் சாரி இருக்கணும், பேக்ரவுண்டெல்லாம் பார்த்து. ஸோ is so ஆமாம், அது வந்து I think it was like ஒரு call sheet scene.
Of course Simran is known for her dance அப்படின்ற மாதிரி ஃபார் டிகேட்ஸ் இனி வரைக்கும் அதை யாரும் ரீப்ளேஸ் பண்ணல. பிருந்தா மாஸ்டர் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, இப்போ Simran ஆடுறாங்கன்னா அந்த கோரியோகிராஃபர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிரும், அதாவது அவங்களுக்கு லைக் டான்ஸ் மாஸ்டருக்கு, ஏன்னா அவங்க அப்படியே அதை உள்வாங்கிட்டு ஆடுவாங்க. ஸோ ஸ்க்ரீன்ல பாக்குறப்போ ஒரு டான்ஸ் மாஸ்டருடைய மூவ்மெண்ட்ஸை எப்படி அவங்க அடாப்ட் பண்ணிட்டு ஆடுறாங்கன்றது வந்து அவங்கள பார்த்து கத்துக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால from your point of view means லாட்டா உங்களுக்கு அமைஞ்ச டான்ஸ் மாஸ்டர்ஸ், ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஃபியூ வேர்ட்ஸ் சொல்லணும்னா, if you want to name some people ரேண்டமா.
டான்ஸ் மாஸ்டர்ஸ்னால் நான் எல்லா டான்ஸ் மாஸ்டர்ஸோட ஸ்டைல் வந்து ஐ மீன் அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஏன்னா அஃப்கோர்ஸ் கலா மாஸ்டர், அப்புறம் Brinda master and Raju Sundaram master, அப்புறம் கல்யாண் மாஸ்டர், தினேஷ் மாஸ்டர், இவங்க எல்லாரும் வந்து they have a unique style of dancing. And Saroj Khan master, நம்ம அங்கே இந்த சின்னி பிரகாஷ் மாஸ்டர். ஸோ நான் mostly I think ninety percent எல்லா டான்ஸ் மாஸ்டர்ஸோட சாங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு ஸ்டைல், ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குது. So it's it's nice.
Yes.
Ma'am இதுல வந்து இடையில நீங்க மின்னல் ஒரு கோடி சாங் சொன்னீங்களே, எஸ்
Prabhudeva Prabhudeva
<laughs>
ஆமா
master,
நாங்க வந்து அவங்கள வந்து மாஸ்டரா எடுத்துக்கலங்க. அவங்க எங்களோட ஃப்ரெண்ட்.
Prabhudeva master இல்லை, பிரபுதேவா மாஸ்டர்னா is is he's a hero. He's he's become a hero also, and he's a director கூட.
ah.
He's a very successful director. So That's why.
அதனால நாங்க சொல்லலைங்க.
But number one, uh, you can say yes, Prabhudeva Master is, he's is the best dancer in our country.
Super.
Ma'am, இப்போ நான் சொன்ன மாதிரி நிறைய ரீரிலீஸ் நடக்குது, நிறைய லைக் ஹீரோட ஃபேனட்டிக்ஸ் பீப்புள் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு விஷ் சொல்றாங்க, அந்த படம் வந்து லேட்டரான் டிஸ்கஸ் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. Like if you want to re release your movie, ஏதாவது வாலி ரிலீஸ் ஆயிடுச்சு, அப்பார்ட் ஃப்ரம் வாலி ஏதாவது ஒரு படம்
Priyamanavale.
S, நாங்க எதிர்பார்த்தோம் மேம் இதை.
நான் சொல்ல பார்த்தேன் ரெண்டு எஸ் அங்க இருக்காங்க எனக்கு ஓட்டிங். எஸ்
But even Jodiயும் ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆ, எல்லா சாங்ஸும்.
Jodi is also very good film.
Seriously, ஏன்னா இது அவரும் பிரசாந்த் சாரும் ஒரு பயங்கரமான டான்ஸரு.
ம்
ஸோ இதுல வந்து என்னதான் நீங்க ஃபேஸ் ஆஃபா இருந்தாலும் ப்ரொமோஷன் சாங்க்காக நீங்க பேர் பண்ணி டான்ஸ் ஆனீங்க.
ஆமா.
லைக் இது வந்து லைக் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃப்டர் டெக்கேட் இருக்குமா மேம் நீங்க ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணி?
ஆஹா, எஸ், டெக்கேட்க்கு மேல ரெண்டு decades I think.
ரெண்டு decades ஆயிடுச்சு.
Two thousand three Tamil, two thousand two or three, I don't know, two decades then.
Okay
Now it's twenty three.
ம்.
ஓகே. ஸோ இப்போ அந்த எனர்ஜி எப்படி மேம் இருக்கு அவருக்கும்?
ஓகே.
லைக் நீங்க அந்த ப்ரொமோஷன் சாங் டான்ஸ் பண்ணது
அப்படியே இருக்கு எனர்ஜி. அது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஷார்ட் தானே கொடுக்கணும். That's it.
Okay ma'am, இப்போ வந்து நீங்க ரீசெண்ட் டைம்ல பார்த்த படங்கள்ல வந்து இந்த ஒரு டைரக்டர் சூப்பரா படம் எடுத்திருக்கிறாரு, இவரோட படத்துல நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி யாராவது உங்களை ஃபீல் பண்ண வச்சிருக்காங்களா மேம் ரீசெண்ட் டேஸ்ல?
இல்லை, நான் ஃபீல் எல்லாம் பண்ணல. பட் அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஹீரோயின் கண்டென்ட் எழுதி they should get some good content for the heroines also.
ம்.
That's what I feel. And அதுவும் வந்து when you have a good performer to act, so பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ ரீசெண்டான நீங்கள் பார்த்தீங்கன்னா I think Mister Lokesh Kanagaraj is Leo பார்த்து I was really very, I mean, I was I really love that movie, the larger than life.
S. ம்.
ஏன் அந்த மாதிரி படங்கள் வந்து ஹீரோயின்ஸ் ஏன் பண்ண மாட்டான்றாங்க? I I feel that you know it's time to give our audience that you know a different type of a film with women centric role. So that's what you know it's இதெல்லாமே நம்ம இண்டஸ்ட்ரி கையில் தான் இருக்குது. நம்ம ப்ரொடக்ஷன் ஹவுசஸ், நம்ம டைரெக்ஷன், அவங்க மேலே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது to give us also you know chunk good roles to perform like Andhagan. So for that, I'll be very, very grateful for Tyagarajan sir and Prashant. It's not that easy to cast a heroine in an equal uh, um, performance oriented film. So அவங்க வந்து பண்ணிருக்கா பண்ணியிருக்காங்க. இதை வந்து என் என் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு எனக்கு அது ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாங்க சிம்மி ரோல் ப்ளே பண்ணுறதுக்கு. So I am very very thankful to Thiagarajan sir.
Super.
Okay.
இப்போ recent days of movies Tamil சினிமாவில் ரிலீஸ் ஆனதுல from your point of view உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் அண்ட் இந்த படம் அப்படின்னா this generation ஹீரோயின்ஸ்ல?
எல்லாரும் நல்லா பண்ணுறாங்க. If you ask me, Manju Warrier,
Super.
She is really a warrior. Um, I think, yeah, Manju Warrier so far.
செம்ம சாய்ஸ். நான் நிறைய ஒரு சில நேம்ஸ் வச்சிருந்தேன், நீங்க அதை
Okay, she's very good actor. She's very, very good actor. பயங்கரமா.
ஓகே. Simran மேம்க்கு சினிமா இல்லாம, சினிமால வந்து ஆக்டிங் இல்லாம வேற ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா சினிமாக்குள்ளே என்ன பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு மேம் உங்களுக்கு?
டைரக்ஷன்.
டைரக்ஷன். ஆஹா, என்ன மாதிரியான மூவி நாங்க எதிர்பார்க்கலாம்?
அதெல்லாம் இந்த இது இதெல்லாம் நான் யோசிக்கல. பட்
மேம் இப்பயே சொல்லிட்டீங்கன்னா போட்டோஸ்லாம் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமா.
மைண்ட் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
ம்.
என்னோட கிட்ஸ் வந்து இப்போ வளர்த்துட்டாங்க. Nineteen and thirteen, they are responsible for themself. So அது வந்து நான் வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். So I am thinking more in a creative way, creative sense. So let's hope for the best. Let's hope. இல்லை, why not try பண்ணலாமே.
மேம் நீங்க நம்ம ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி லைக் உங்க ஃபேமிலிக்கு உங்களுடைய ஃபிலிம் என்ன ஃபிலிம் மேம் ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு? சாருக்கு?
பசங்களுக்கு வந்து கன்னத்தில் முத்தமிட்டால் ரொம்ப பிடிக்கும், வாலி ரொம்ப பிடிக்கும், அண்ட் துள்ளாத மனமும் துள்ளும், பேட்டை.
ஆ.
Wow.
பேட்டை அந்த மரண மாசம் சாங், இந்த ஜென்சி கிட்ஸ் இல்லையா?
ஆ.
ஸோ மரண மாசம் song and what you call that, இளமை திரும்புதே.
இப்போ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான நிறைய ஃபேன்ஸ் வந்து உங்களை வந்து டிவி மூலமா பார்த்துட்டு இருக்காங்க. Simran மேமோட ஃபேவரட்டான ஒரு ரெசிபி எங்களுக்காக சொன்னா நாங்களும் Simran மேம் நினச்சிக்கிட்டே அப்படியே வீட்டில் சமைச்சு Simran மேம் Simran மேம் சொல்லிட்டே சாப்பிடுவோம்.
எனக்கு வந்து Sambar, rasam, rice, அப்புறம் fish fry, mutton chukka.
Favourite. Okay
Like apart from behind the ஸ்க்ரீனா Simran like எப்படி மேம் லைக் உங்க நீங்க உங்களை டிஃபைன் பண்ணணும்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க மேம் உங்களை?
நான் இது வந்து இப்போ நான் இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கேன். ஸோ I have to கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இன்டர்வியூ கொடுக்கும்போது.
ம்
ஸோ பிஹைண்ட் the scenes தான் I am very quiet and I am very busy, whatever I want to do in that.
okay okay ma'am.
அவள் தான்.
Ma'am
TV, movies, songs இதுதான் பார்த்துட்டு இருப்பேன்.
சீரியஸா மேம் ஆக்சுவலி இவ்வளவு நேரம் வந்து போனதே தெரியல. ஆக்சுவலி அந்த ஒரு நாள் பத்தாது உங்களோட வந்து ஒன் வீக் ஸ்பெஷல் Simran ஸ்பெஷல்னு நாங்க ஷோ பண்ணாதான் உங்களோட
episode எபிசோடா
So sweet, so sweet.
எபிசோட்ஸ்லாம் முடியும். Seriously so sweet of you ma'am. ஆக்சுவலா நாங்க கேட்ட எல்லாத்துக்குமே நிறைய எமோஷனலா எங்களுக்கு நிறைய கனெக்ட் ஆச்சு.
Thank you.
Thank you so much for coming ma'am.
Thank you so much.
Diamond Home Appliances வழங்கும் ஒரு சின்ன ஒரு gift ma'am.
Thank you so much.
Thank you thank you.
இன்னைக்கு நம்மளுடைய ஸ்பெஷல் காலை மலர் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான காலை மலர்ல நாங்க ரெண்டு பேரும் உங்களை வந்து மீட் பண்றோம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து டாடா பை பை சொல்றது நான் உங்க நர்மதா By.
Karthik Ramadurai. டாட்டாங்க.